வணக்கம் நண்பர்களே. அவ்வளவுதான் seat, formula twenty eight cut and ரைட்டாக சொன்ன திமுக, காங்கிரசுக்கு வேற வழியே இல்லை. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் dmk தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. கடந்த சில வாரங்களா நிலவி வந்த இழுபறிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா திமுக தலைமை காங்கிரசுக்கு தனது இறுதி முடிவை அறிவித்திருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. கூட்டணியில அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருந்த காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தலைமை ஒரு கண்டிப்பான மற்றும் தெளிவான ஆஃபரை வழங்கியிருக்கு. இருபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகள், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை விட சற்று கூடுதலாக இருபத்தெட்டு தொகுதிகள் கொடுக்குறாங்க. மேலும் டெல்லி அரசியலில் காங்கிரஸின் கௌரவத்தை தக்க வைத்து கொள்ள ஒரு எம்பி சீட். இந்த ஆஃபர் தான் திமுக தரப்பிலிருந்து வழங்கப்பட்ட கடைசி மற்றும் இறுதி பட்டியல் என்றும் இதற்கு மேலே தொகுதிகளை ஒதுக்க வாய்ப்பே இல்லை என்று திமுக கராரா தெரிவித்து விட்டதாம். இப்போது காங்கிரஸ் கோர்ட்டில் இருக்கு. அவர்கள் இதனை ஏற்றுக்கொண்டு கூட்டணியை தொடர்வார்களா அல்லது வேறு முடிவுகளை எடுப்பாங்களே என்பதே தற்போதைய பெரிய கேள்வி. இந்த இழுபறியை மிகுந்த ஆவலுடன் கவனித்துக் கொண்டிருப்பவர் நடிகர் vijay. தனது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு தேசிய கட்சியின் பலம் தேவை என அவர் கணக்கு போடுகிறார். திமுக வழங்கும் குறைந்தபட்ச தொகுதிகளில் அதிருப்தி அடைந்து காங்கிரஸ் வெளியே வரும் என்றும் அப்போது அவர்களை தனது பக்கம் இழுக்கலாம் என்று vijay காத்திருக்கார். ஆனால் தமிழக அரசியல் விமர்சகர்கள் விஜயின் இந்த நிலையை இலவு காத்த கிளியோட ஒப்பிடுகிறாங்க. இலவம் பஞ்சு பழம் பழுத்து தேன் கிடைக்கும் என ஆசையோடு கிளி காத்திருக்கும். ஆனால் அது வெடிக்கும் போது வெறும் பஞ்சு மட்டுமே மிஞ்சும். அதே போல காங்கிரஸ் வெளியேறும் என vijay காத்திருந்தாலும் திமுகவின் இந்த இறுதி ஆஃபர் காங்கிரசுக்கு ஓரளவு திருப்தி அளிப்பதாகவே இருப்பதால அவர்கள் கூட்டணியை விட்டு பிரிய வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. திமுக ஏன் இவ்வளவு கராராய் இருக்கிறது என்பதற்கு பின்னால் சில காரணங்கள் இருக்கு. கமல்ஹாசனுடைய மானிமா மற்றும் டிஎம்டிகே போன்ற கட்சிகள் தங்கள் பக்கம் இழுக்க திமுக விரும்புவதால காங்கிரசுக்கு அதிக இடங்களை கொடுக்க அவர்கள் தயாராக இல்லை. திமுக தனித்து நூற்றி பதினெட்டுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்காங்க. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பே கூட்டணி குழப்பங்களை முடித்துவிட்டு முழு மூச்சாக பிரச்சாரத்தில் இறங்க ஸ்டாலின் திட்டமிட்டிருக்காரு. திமுக வீசியுள்ள இந்த இருபத்தெட்டு தொகுதிகள் என்ற இறுதி வலையில காங்கிரஸ் வீழ்கிறதா அல்லது விஜயின் புதிய வியூகத்தை நோக்கி செல்கிறதா என்பது இன்னும் சில நாட்களிலே தெரிந்துவிடும். எது எப்படியோ காங்கிரசின் வருகைக்காக காத்திருக்கும் vijay ஒருவேளை அவர்கள் திமுகவின் ஆஃபரை ஏற்றுக்கொண்டா கூட்டணியின்றி தனித்து போட்டியிட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுவார் என்பது மட்டும் உறுதியா தெரிய வந்திருக்கு.